FIRST ATTEMPT எழுதும்போது டயர் த்ரீல ஃபெயில் ஆயிட்டேன்.
ரேஸ் இன்ஸ்டியூட் படித்து நல்ல பதவியில் இருக்கிறான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இன்ஸ்டியூட்லேருந்து என்னோட மென்டார்ஸ் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்டடி பிளேஸ் எல்லாமே கொடுத்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
முயற்சி பண்ணி படித்தா, சிரமப்பட்டு ஜெயிச்சிட்டா.
Thank you. என் பேர் சஷ்மிதா. நான் S S C C G L twenty twenty two clear பண்ணியிருக்கேன். இப்போது சென்னை கஸ்டம்ஸில் எக்ஸாமினராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ப்ரிப்பரேஷன் டைமில் வந்து பேரண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இன்ஸ்டியூட்டில் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. என் ப்ரிப்பரேஷன் டைமில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணேன். அதாவது ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் எழுதும்போது டயர் த்ரீல ஃபெயில் ஆகிட்டேன். நெக்ஸ்ட் அட்டம்ப்ட் கன்சிஸ்டன்சியாக படித்தேன். ஸோ நெக்ஸ்ட் அட்டம்ப்ட் என்னால் கிளியர் பண்ண முடிஞ்சுது. இன்ஸ்டியூட்லேருந்து என்னோட மென்டார்ஸ் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. தென் ஸ்டடி பிளேஸ் எல்லாமே கொடுத்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எக்ஸாம் எழுதிட்டு இருக்க பீப்புளுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக படிங்க. எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் அதை ஓரமாக வச்சுட்டு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ஸை படிங்க. ஸோ கண்டிப்பாக உங்களாலே கிளியர் பண்ண முடியும்.
பொண்ணு வந்து எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணியிருக்கிறா. ரொம்ப சந்தோஷம், பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ரொம்ப சிரமப்பட்டு படித்தா அதுக்கான பலன் கிடைச்சிது, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அவள் வந்து மேரேஜ் ம பார்த்துக்கலாம் மறுபடியும், நான் ஏதாவது எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு அப்புறமா தான் அதை பற்றியெல்லாம் பேசணும்னு சொன்னான். அதனால் நாங்களும் படிக்க சொல்லி விட்டுட்டோம் அவளோட இஷ்டத்துக்கு. அதே மாதிரி முயற்சி பண்ணி படித்தா, சிரமப்பட்டு ஜெயிச்சிட்டா. நன்றி.
எஸ்எஸ்சி ரேஸ் இன்ஸ்டியூட் படித்து நல்லா நல்ல முறையாக மார்க் எடுத்து பாஸ் பண்ணி நல்ல பதவியில் இருக்கிறான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.